الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين أما بعد. قال نبينا صلى الله عليه وسلم فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் ஏகத்துவத்தினை மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்லி வழிகேட்டிலிருந்த மக்களை நேர்வழிப்படுத்த வந்த அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அவர்களை பின்பற்றி நடந்த உயர்ந்த நல்லற தோழர்கள், சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் மீதிலும், குறிப்பாக அந்த நேரத்தில் அல்லாஹுடைய கடமையான இறைவணக்கத்தை நிறைவு செய்தவர்களாக அல்லாஹுவை பற்றியும் அவனுடைய மார்க்கத்தை பற்றியும் பேசப்படக்கூடிய இந்த மார்க்க சபையில் பங்கெடுத்து இந்த மார்க்க சொற்பொழிவை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவர்கள் மீதிலும் உண்டாவதாக. இங்கு நிகழ்த்தப்படக்கூடிய சொற்பொழிவின் பயனை வல்ல இறைவன் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் தந்து அருள் புரிய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் கேட்ட துவாவின் அடிப்படையில் ஒரு துவாவை மையமாக எடுத்து அதிலே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட பாதுகாப்பு சம்பந்தமான செய்திகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வந்திருக்கிறோம். அதனுடைய இறுதியாக அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் ஒரு பாவ ஒரு பாதுகாப்பை அல்லாஹ்விடத்திலே கேட்டு அந்த துவாவை முடிக்கிறார்கள். என்ன என்று சொன்னால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கபர், என் இறைவா மண்ணறையின் வேதனையில இருந்து எனக்கு பாதுகாப்பை கொடு என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு பாதுகாப்பு துவாவை கேட்கிறார்கள். பொதுவா இந்த மண்ணறையினுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் நிறைய இடத்துல அல்லாஹுடைய தூதர் அவங்க கேட்டிருக்கிறாங்க. உதாரணமா ஒவ்வொரு தொழுகையிலையும் அத்தஹியாத்து இருப்பிலே நாம் கேட்கும் போது மிக முக்கியமான நான்கு விஷயங்கள்ல இருந்து பாதுகாப்பு தேடுகிறோம். தஜ்ஜாலுடைய குழப்பத்தில இருந்து இப்படின்னு சொல்லி ஒரு நான்கு அம்சங்கள்ல அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை எதிர்பார்க்கிறோம். அதிலே ஒரு விஷயத்தையும் அல்லாஹுடைய ரசூல் அவங்க சொல்றாங்க, மண்ணறையினுடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு கேளுங்க. அதே போன்று ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் கேட்ட அந்த துவா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் புஹ்லி வ அஊது பிக்க மினல் ஜுப்னி வ அஊது பிக்க அன் உரத்த இலா அர்த்தலில் உமுரி வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தி துன்யா வ அஊது பிக்க மின் அதாபில் கபர். மன்னரினுடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு கொடு என்று சொல்லி கடைசியாக கேட்டுத்தான் அந்த துவாவை முடிக்கிறாங்க.
அதே மாதிரி ஒரு ஜனாசாவை சந்திக்க போகிறோம், அந்த ஜனாசாவிற்காக வேண்டி தொழுகையை நடத்துகிறோம். இந்த எல்லா விஷயத்திலையுமே அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லிக் கொடுத்த துவாவிலே இந்த வார்த்தை மையமாக இருக்கிறது. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கபர், யா அல்லாஹ் இந்த அடியாருடைய அந்த மண்ணறையினுடைய வேதனையிலிருந்து இவருக்கு பாதுகாப்பு கொடு அப்படின்னு என்ன செய்யறோம், நம்ம ஒவ்வொரு ஜனாசாவிற்காகவும் துவா செய்யும் போது அந்த வாசகத்தை அமைத்து கேட்கிறோம். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த அளவிற்கு இந்த மண்ணறையினுடைய வேதனையிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட சொன்னார்கள் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றியா தோல்வியா என்பதை இந்த மண்ணறை தான் தீர்மானிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. பொதுவாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் நமக்கு மூன்று விதமான வாழ்க்கை பயணத்தை அல்லாஹ் ஏற்பாடு செய்து தந்திருக்கிறான். அதனுடைய முதல் பயணம் எங்கே ஆரம்பமாகிறது என்று சொன்னால் தாயினுடைய கருவறையிலே ஆரம்பமாகிறது. அந்த பத்து மாத காலம் தாய் ஒரு பிள்ளையை சுமக்கக்கூடிய அந்த காலகட்டம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய முதல் வாழ்க்கையினுடைய காலகட்டம். அதன் பிறகு அந்த குழந்தை பிறந்து அதற்கென்று அல்லாஹ் தீர்மானித்த அந்த ஆயுட்காலத்தின் அடிப்படையில பத்து வருடமோ ஐம்பது வருடமோ நூறு வருடமோ அல்லாஹ் எதை விதியாக்கி இருக்கிறானோ அந்த ஆயுட்காலத்தின் அடிப்படையிலே அற்ப சொற்பமான வாழ்நாளை இந்த உலகத்துல வாழ்ந்து முடிக்கிறோமே, அது இரண்டாவது வாழ்க்கையினுடைய பயணம். அதன் பிறகு மூன்றாவதான ஒரு வாழ்க்கையினுடைய பயணம்தான் மரணத்திற்கு பின்னால் பர்சக் என்று சொல்லக்கூடிய திரைமறைவு வாழ்வுக்கு பின்னால் நாம் வாழக்கூடிய மிக நீட்டமான ஒரு வாழ்க்கையினுடைய பயணம். இந்த மூன்று வாழ்க்கை பயணத்துல இரண்டு வாழ்க்கை பயணங்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் முடிந்துவிடக்கூடிய பயணமாக இருக்கிறது. ஆனால் கடைசியாக இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை பயணம் என்பது எல்லையில்லாத காலகட்டம் நிர்ணயிக்கப்படாத ஒரு வாழ்க்கை முறையாக இருக்கிறது. அப்ப அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கை முறையில ஒரு மனிதன் மரணத்திற்கு பின்னால் சந்திக்கக்கூடிய முதல் நிலை என்பது மன்னரினுடைய வாழ்க்கை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லும் போது நிறைய இடத்துல தன்னுடைய தோழர்களை இந்த மன்னரை வாழ்க்கை சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் பக்குவப்படுத்தி இருக்கிறார்கள். அதனை உள்ளத்தால் சுமந்த அந்த தோழர்கள் இந்த மன்னரையினுடைய அந்த நிலை என்று வரும்போது அல்லாஹ்வை அதிகமாக அந்த விஷயத்துல பயந்தார்கள். அந்த மன்னரினுடைய வேதனைக்கு அச்சப்பட்டார்கள். எந்த அளவுக்கு சொன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தோழர்கள்ல மிக நெருக்கமான தோழர்களில் ஒருவர். அவங்க அவங்களுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, எந்த ஒரு மன்னரையை பார்த்தாலும் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அந்த இடத்துல வந்து அந்த மன்னரையை சந்திக்காம போக மாட்டாங்க. அது எவ்வளவு பெரிய பயணத்துல இருந்தாலும் அவர்கள் மன்னரையை பார்த்துட்டாங்கன்னா வேகமாக ஓடோடி வந்து அந்த மன்னரைக்கு அருகாமையில நின்று அவர்கள் அழ ஆரம்பிப்பார்கள். எப்படிப்பட்ட அழுகை! அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சஹாபாக்கள் சொல்றாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அழுவார்கள், மன்னரையை சந்திக்கும் போது அவர்கள் அழுவார்கள். அவர்களுடைய தாடிகளை எல்லாம் அந்த கண்ணீர் நனைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய கண்ணீர் இருக்கும். அந்த அளவுக்கு கடுமையாக மன்னரையை சந்திக்கும் போது அழுது கொண்டே இருப்பார்கள். அப்போ ஒரு தருணத்துல சஹாபாக்களே கேட்கிறாங்க, என்னுடைய தோழர் உஸ்மான் அவர்களே, நீங்கள் ஏன் மண்ணறையை சந்திக்கும் போது மட்டும் இவ்வளவு கடுமையான அழுகை அழுகிறீர்கள் அப்படின்னு கேட்கும்போது உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் பதிவு செய்யக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? என்ன இப்படி சாதாரணமா கேட்டீங்க? ஒரு மனிதனுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கப்படக்கூடிய இடமே இதுதானே. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இந்த கபரிலே வெற்றியை சந்தித்து விட்டால் அவனுடைய மறு உலக வாழ்க்கை வெற்றியை வெற்றியை அடைந்துவிடும். எந்த மனிதன் இந்த மண்ணறை வாழ்க்கையிலே தோல்வியை அடைகிறானோ நாளை மறுமையில் அவனுடைய மறு உலக வாழ்க்கையும் தோல்வியிலே முடிந்துவிடும். எனவேதான் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்தார்கள், உஸ்மானே, மண்ணறை வாழ்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாரதூரமான ஒரு வாழ்க்கை, அதை நினைத்து நீங்கள் அதிகமாக பயப்படுங்கள், அச்சப்படுங்கள். எனவே நான் என்ன செய்கிறேன், மண்ணறைகளை பார்க்கும் போதெல்லாம் நான் அழுது கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் பதிவு செய்யலாம். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி பயணம் மண்ணறை வாழ்க்கையில தான் துவங்குறது. அப்ப அதனால்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அதிகமான பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்திலே செய்து கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அந்த பிரார்த்தனை அமைக்கிறாங்க அப்படின்னா, தன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அந்த பிரார்த்தனையை கேட்காம இருந்ததே கிடையாது. இந்த பிரார்த்தனை எப்ப இருந்து அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க கேட்கிறாங்கன்னா, இந்த மண்ணறை வாழ்க்கை சம்பந்தமான அல்லாஹ்வுடைய அந்த வஹி செய்தி வருவதற்கு முன்னாடி ரெண்டு யூத சமூகத்தை சேர்ந்த யூத கிழவிகள், இது வயதான யூத மூதாட்டிகள் என்ன செய்றாங்க அப்படின்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த யூத சமூகத்தை சேர்ந்த அந்த இரண்டு மூதாட்டிகள் சொல்றாங்க, சவக்குழியில வேதனை இருக்குது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்கிறாங்க, சவக்குழியில வேதனையா? அது என்ன சவக்குழியில வேதனை இருக்குது, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு நினைச்சாங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த யூத மூதாட்டிகள் சொல்றாங்க, சவக்குழியில வேதனை இருக்குது. இந்த வார்த்தையை பேசிக்கிட்டே இருக்கும்போது அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க வீட்டுக்குள்ள வர்றாங்க. உடனே அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்க இப்ப என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த இரண்டு பெண்மணிகளும் இந்த இரண்டு யூத சமூகத்தை சேர்ந்த வயதான மூதாட்டிகள் ரெண்டு பேரும் சொல்றாங்க, சவக்குழியில வேதனை இருக்குதான் அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றாங்க. உடனே அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், அதெல்லாம் எங்களுக்கு கிடையாது, அது உங்களுக்கு தான், யூதர்களாகிய உங்களுக்கு தான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதுக்கு பிறகுதான் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த மண்ணறை வாழ்க்கை சம்பந்தமான மன்னரினுடைய அந்த வேதனை சம்பந்தமான அந்த அறிவிப்புகளை நபிகளாருக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுக்கிறான். அதற்குரிய அதிலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டிய வழிமுறையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகளாருக்கு கற்றுக் கொடுக்கிறான். அப்பொழுதுதான் அல்லாஹ் ரசூல் அவர்கள் இந்த துவாவை அல்லாஹ்விடத்திலே கேட்க ஆரம்பிக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், இந்த சம்பவத்திற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மரணிக்கின்ற வரைக்கும் இந்த துவாவை அல்லாஹ்விடத்திலே கேட்காமல் இருந்ததே இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களை அவங்க சம்பந்தமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கப்ரி அப்படின்னு அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள்.
அப்ப நம்முடைய வாழ்க்கையில இந்த துவாவை நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் முன்வைக்க வேண்டும். வெறுமனே இந்த துவாவை நாவினால் கேட்பதில் எந்த அர்த்தமும் கிடையாது. ஏன் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் கேட்டார்கள் என்ற நிலையை உணர்ந்து எதற்காக கேட்டாங்க, இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து கேட்க வேண்டிய அவசியம் என்ன என்பதை நாம் உணர்ந்தால்தான் அந்த துவாவிற்கான ஒரு மதிப்பும் மரியாதை நமக்கு தெரியும். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறைவான நிறைய விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுக்கு அறிவித்து கொடுக்கிறான். நபி என்ற அடிப்படையில அவங்களுக்கு நிறைய விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கற்றுக் கொடுக்கிறான். அப்ப அதுல ஒரு விஷயம் தான் இந்த மண்ணறை வாழ்க்கையை நம்பக்கூடிய, மறைவானவற்றை நம்பக்கூடிய ஒரு நம்பிக்கை. பொதுவா இந்த நம்பிக்கையை ஒரு முஸ்லீம் ஆணித்தரமாக உள்ளத்திலே நம்ப வேண்டும். யார் இந்த நம்பிக்கையில பலகீனப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் தன்னுடைய ஈமானை பலகீன பலகீனமான நிலையில் வைத்திருக்கிறார்கள் என்று அர்த்தம். அப்ப மண்ணறை வாழ்க்கை என்று வரும்போது அதுவும் மறைவானவற்றை நம்பக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்ப அதை எப்படி நம்பணும் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் நமக்கு எப்படியெல்லாம் அது இருக்கும் என்று சொல்லி கொடுத்தாங்களோ அதை அப்படியே முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு உயிர் இந்த உலகத்திலே ஒரு உடலை விட்டு பிரிந்த பிறகு வானவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அது நல்ல ஆத்மாவாக இருந்தால் வானத்தை நோக்கி அந்த ரூஹை எடுத்து செல்வார்கள். வானத்திலே இருக்கக்கூடிய இல்லியூன் என்று சொல்லக்கூடிய அந்த புத்தகத்தில் அந்த ரூஹை பதிவு செய்வாங்க. நல்லவர்களுடைய ரூஹை பதிவு செஞ்ச உடனே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கட்டளையிடுவான். அந்த ஜனாசா மண்ணறைக்குள்ளாக அடக்கம் செய்யப்பட்டு மூடப்பட்ட பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான், இந்த ரூஹை என்ன செய்யுங்கள், அந்த உடலோடு கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். பிறகு அந்த ரூ அந்த உடலுக்கு என்ன செய்யப்படுது, அந்த பூத உடலுக்கு அல்லாஹ்வுடைய அந்த ரூஹ் என்பது, அந்த மனிதனுடைய ரூஹ் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளையின் அடிப்படையில் வணக்குமார்களை கொண்டு சேர்க்கப்படுகிறது. அப்ப இப்படி ரெண்டு நிலைகள் இருக்கிறது. ஒன்னே நல்லவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்கள், கெட்டவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்கள் என்று சொல்லி இரண்டு மனிதர்கள் இந்த உலகத்திலே வாழ்கிறார்கள். அப்ப இந்த இரண்டு தரப்பு மனிதர்களுக்கும் நிச்சயமாக மண்ணறை வாழ்க்கை என்பது இருக்கிறது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே என்ன செய்யுது, மண்ணறை வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அந்த நிலை இருக்கத்தான் செய்கிறது. ஒரே ஒரு மனிதர் தான் அதில் விதிவிலக்கே பெறுகிறார். யார் என்று சொன்னால் அல்லாஹுடைய பாதையில் ஷஹீதாக்கப்பட்டவர்கள். அவங்களுக்கு மட்டும்தான் மண்ணறை வாழ்க்கையில இருந்து விலக்களிக்கப்படுகிறது. ஏனென்றால் அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, யார் அல்லாஹுடைய பாதையில் ஷஹீதாக உயிர் தியாகம் செய்கிறார்களோ அவருடைய அந்த உயிர் இருக்கிற அதை அல்லாஹ் என்ன செய்வான் என்று சொன்னால், அவர் மரணித்த உடனேயே அவருடைய ரூஹை சொர்க்கத்திற்குள்ளாக அல்லாஹ் நுழைத்து விடுவான். ஒரு பச்சை நிற பறவையினுடைய கூட்டில் வச்சு அல்லாஹ் என்ன செய்வான், சொர்க்கத்திற்குள்ளாக விட்டுருவான். அவர் விருப்பப்பட்டவாறு என்ன செய்வார், அந்த சொர்க்கத்திற்குள்ளாக கியாம நாள் வரைக்கும் சுற்றி திரிந்து கொண்டே இருப்பார். சொர்க்கத்தினுடைய கனிகளை அந்த பறவை சாப்பிட்டுக் கொண்டே இருக்கும் என்பதை நபிகளார் சொல்றாங்க. அப்ப அவங்களை தவிர மற்ற எல்லா உயிர் ஜீவராசிகளும் எல்லா ஆண்கள் பெண்களும் இந்த மன்னரை நம்ம சந்திக்கத்தான் போறோம்.
இந்த பூமி என்ன செய்கிறது? அதற்காக வேண்டி நம்மை வளர்த்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், இந்த பூமி இந்த பூமியில தான் உங்களை இந்த பூமியில தான் உங்களை படைத்தோம், மீண்டும் அந்த பூமியிலேயே உங்களை திரும்ப கொண்டு போய் சேர்ப்போம் என்பது அல்லாஹ்வுடைய திருமறை வசனம். மனிதன் எதிலிருந்து படைக்கப்பட்டான்? மண்ணில் தான் படைக்கப்பட்டான். அதே மண்ணில தான் திரும்ப அவனுடைய முடிவும் இருக்கும் என்பது அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்யக்கூடிய வார்த்தை. அப்ப இந்த பூமி என்ன செய்ய தெரியுமா? ஒவ்வொரு மனிதனையும் அப்படியே பக்குவப்படுத்தி வளர்த்து கொண்டே இருக்கிறது. ஆனா அதனுடைய முடிவு எங்க இருக்குன்னு தெரியுமா? அந்த பூமி தான் நம்முடைய மிகப்பெரிய, நம்முடைய மரணத்திற்கு பின்னால் நமக்கு பெரிய ஒரு நெருக்கடியை தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பொதுவா இந்த பூமி மேலோட்டமா நம்ம இந்த உலகத்துல வாழும் போது ரொம்ப இன்பகரமா இருக்குதா இல்லையா? ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. பூமியினுடைய அந்த இன்பங்கள், பூமியினுடைய அந்த கவர்ச்சிகள் நமக்கு மிக இன்பமாக இருக்கிறது. இந்த உலகத்தை நேசிக்கிறோம். ஆனால் அதே பூமி நாளை மரணத்திற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான ஒரு வாழ்க்கை நமக்கு தர இருக்கிறது. உதாரணமா நம்ம சொல்றதா இருந்தா, இப்போ நம்ம ஒரு வீட்டுல ஒரு ஆடு வளர்க்குறோம் அப்படின்னு வைங்களேன். அந்த ஆட்டினுடைய அந்த நிலையை பொறுத்த வரைக்கும் அந்த ஆட்டுக்கு தெரியாது, நாம கடைசியில இவனால தான் பலியாக போறோம் அப்படின்னு தெரியாது. ஆனா என்ன செய்வோம், நாம அந்த ஆட்டுக்கு கொடுக்கக்கூடிய உணவு, அந்த ஆட்டுக்கு எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள், அந்த பக்குவம் எல்லாம் அதுக்கு என்ன விளங்கு தெரியுமா? பரவாயில்ல, நம்மளை நல்லா கவனிக்கிறாங்க, நல்லா நம்மளை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரியும். ஆனா கடைசியில எவன் வளர்த்தானோ அவனுடைய அந்த வயிற்றுக்கே அது இரையாக போய்விடும். அதே மாதிரி இந்த பூமி என்ன செய்ய தெரியுமா? ஒவ்வொரு மனிதனையும் வளர்த்து கொண்டே இருக்கிறது. எது வரைக்கும் வளர்க்குது? அவன் மரணத்தை சந்திக்கின்ற வரைக்கும் வளர்க்கிறது. கடைசியாக அந்த மனிதனுக்கு நல்லவனாக இருந்தால் அந்த பூமி எதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்கும் திருப்ப. ஆனால் பாவியான அடியானாக இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அந்த பூமிக்கு அல்லாஹ் என்ன கட்டளையை கொடுத்திருக்கிறானோ அதை மீண்டும் அவனுக்கு திருப்பி கொடுக்கும். அல்லாஹ்வுடைய திருமறை வசனம் நமக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறது. ஒரு காலத்தில் ஒரு காலகட்டம் வரும்போது இந்த பூமி பேசக்கூடிய பூமியாக மாறும் என்பதை அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான். நம்மளாம் இந்த பூமி பேசாது நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ் சொல்றான், இந்த பூமி பேசும். இதா ஜுல்சிலத்தில் அருள் ஜில்சாலஹா வ அஹ்ரஜத்தில் அருள் அஸ்காலஹா. பூமி பேரதிர்ச்சியாக குலுக்கப்படும் போது இந்த பூமிக்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் சிந்திப்பான், மனிதன் கேள்வி கேட்பான். அப்பொழுது அல்லாஹ் சொல்கிறான், தனக்கு அறிவிக்கப்பட வேண்டியதை இந்த பூமி அறிவிக்கும், பூமி பேசுங்கிறான் அல்லாஹ். அப்ப அப்படிப்பட்ட அந்த பூமியில தான் நம்ம மீண்டும் கொண்டு போய் சேர்க்க போறோம். அப்ப அந்த பூமி நமக்கு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட இன்பத்தை தர வேண்டும் என்பதை நம்முடைய வாழ்க்கை தான் தீர்மானிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பாவியான மனிதர்கள் சம்பந்தமான சில விஷயங்களை சொல்கிறார்கள். என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் கெட்ட மனிதர்களாக வாழ்ந்தவர்களுக்கு பூமி எப்படிப்பட்ட அந்த விஷயத்தை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. இந்த உலகத்தில் ஒரு மனிதர் கெட்ட அடியாராக, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாமல், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படாமல், அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டை முழுமை செய்யாமல், முழுக்க முழுக்க மனோ இச்சையின் அடிப்படையிலே இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணித்தவர்கள் நாளை மரணத்திற்கு பின்னால் மண்ணறைக்குள்ளாக கொண்டு போய் அடக்கம் செய்யப்பட்டு வந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் இரண்டு மலக்குமார்கள் அந்த மனிதரிடத்திலே வருவார்கள். ரப்பு யார், உன்னுடைய இறைவன் யார் அப்படின்னு கேட்பாங்க. அதற்கு இரண்டாவதாக உன்னுடைய மார்க்கம் என்ன, அடுத்து மூன்றாவதாக கேட்பார்கள் உன்னுடைய தூதர் இவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. நபிகளாருடைய அந்த முகத்தை காட்டியே கேட்பாங்க, இவரை பற்றி உன்னுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்ப இந்த மூன்று விஷயத்திற்கும் பாவியான அடியாரால பதில் சொல்ல முடியாது. அவர் என்ன சொல்வார் தெரியுமா? லா அதிரி லா அதிரி லா அதிரி, எனக்கு தெரியாது, எனக்கு அது சம்பந்தமான ஒரு சிந்தனையும் கிடையாது, ஒரு அறிவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் பாவியான அடியார் சொல்லிடுவார். அப்ப மலக்குமார்கள் திரும்ப கேட்பாங்க, நீ அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனை படித்து கூட நீ என்ன செய்யல, இது சம்பந்தமான அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று நீ முயற்சி செஞ்சதே கிடையாது. நீ குர்ஆனை படிச்சிருந்தேன்னா உனக்கு இந்த மூணுக்குண்டான விளக்கமும் உனக்கு கிடைச்சிருக்கும். ஆனா நீ என்ன செய்யல, அதற்குரிய முயற்சியை இந்த உலகத்துல எடுக்கவே இல்லை. எனவே என்ன செய்யப்படுகிறது, உனக்கு இந்த மண்ணறை வாழ்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய வேதனையை உனக்கு தர இருக்கிறது என்று சொல்லி அந்த மனிதரை அவர்கள் வேதனை செய்ய ஆரம்பிப்பார்கள். எப்படி வேதனை செய்வாங்க அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, இந்த கேள்வி கணக்கு முடித்தவுடன் யார் அந்த கேள்வி கணக்கிலே தோல்வியை சந்திக்கிறாங்களோ மலக்குமார்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இரும்பு சம்மட்டியை வைத்து அவருடைய இரண்டு காதுகளுக்கு மத்தியிலே அடிப்பார்கள். அந்த சத்தம் எப்படி இருக்கும் தெரியுமா? அவர் அலறக்கூடிய அந்த அலறல் சத்தம், அவருடைய அந்த உடல் சிதைக்கப்படக்கூடிய நிலை என்பது எப்படி இருக்கும் என்று சொன்னால், அந்த சப்தத்தை மனித ஜின்கள் கூட்டத்தை தவிர பூமியில் வாழக்கூடிய எல்லா உயிர் ஜீவராசிகளும் தன்னுடைய காதுகளால் செவியேற்கும் என்பதை நபிகளார் சொல்லிக் கொடுக்கிறாங்க. அவ்வளவு பெரிய பயங்கரமான வேதனை அந்த அடியாருக்கு கொடுக்கப்படுகிறது. பொதுவா அந்த இரும்பு சம்மட்டி இருக்கிற அது சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க சொல்றாங்க, அந்த இரும்பை சுத்தியலை வைத்து சம்மட்டியை வைத்து உஹது மலையின் மீது ஒரு அடி அடித்தோம் என்று சொன்னால் உஹது மலை பஞ்சாய் பறந்து விடும் என்பதை நபிகளார் சொல்லிக் கொடுக்கிறாங்க. அவ்வளவு மிக கடுமையான வேதனை அளிக்கக்கூடிய அந்த சம்மட்டி, அதை ஒரு மனிதனுடைய இரண்டு காதுகளுக்கு மத்தியில் அடிச்சா அவனுடைய நிலை என்ன? அவ்வளவு வேதனையை ஒரு பாவியான அடியான் மண்ணறையில முதலாவதாக சந்திப்பான். அதனால்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் அதிகமான முறையில் கண்ணீரை வடித்தார்கள். ஏன்னா நமக்கு மனிதர்களாக இருக்கக்கூடிய நமக்கு அதனுடைய அந்த சத்தம் கேட்காது, அதனுடைய நிலை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்களுக்கு அல்லாஹ் அதை காமிச்சிருக்கிறான். ஒரு தருணத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் ஒரு கோவேரி கழுதையிலே பயணப்பட்டு வருவார்கள். ஒரு கபரினுடைய அருகிலே வரும்போது அந்த கோவேரி கழுதை அப்படியே முரண்டு பிடித்து ஒரு வித்தியாசமான செயலை செய்கிறது. நபிகளார் கீழே விழுந்து விடுவார்களோ என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு அதனுடைய செயல்பாடு இருக்கிறது. உடனே அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க அந்த கோவேரி கழுதையிலிருந்து இறங்கி சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, இது யாருடைய கபரு அப்படின்னு கேட்கிறாங்க. யூத சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இது யூத சமூகத்தை சார்ந்த மக்களினுடைய மண்ணறை. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, இங்க அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த மனிதர் இப்பொழுது வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அப்ப அந்த வேதனையை அந்த குதிரை என்ன செய்யுது அப்படின்னா அறிகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, மனித ஜின்களை தவிர எல்லா உயிர் ஜீவராசிகளும் அந்த வேதனையை செவியேற்கும். அப்ப யோசித்து பாருங்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு அதை மறைவாக வைத்திருக்கிறான். ஒருவேளை அந்த சப்தத்தை நாமும் செவியேற்றால் இந்த உலகத்தில் நிம்மதியா நம்மளால வாழ முடியுமா?
நம்ம எத்தனையோ பல மருத்துவமனைகளுக்கு போய் பார்ப்போம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா ஒரே அலறல் சத்தமாகவே இருக்கும். நிறைய மக்களுக்கு அந்த இடத்துக்கு போனாலே ஒரே பதட்டம், பயம், அப்படியே தலை சுத்திரும். ஏன்னா கைகளை இழந்து கால்களை இழந்து தன்னுடைய குடும்பத்தாருடைய நிலையை பார்த்து அவங்க கதறக்கூடிய கதறல் இருக்குதே, அந்த ஓல சப்தம் ஒரு மனிதனுடைய செவி புலன்களை அப்படியே கிழிக்கக்கூடியதாக, நிம்மதியை இழக்க செய்யக்கூடியதாக இருக்கும். அப்ப இவ்வளவு மனிதர்கள் இந்த பூமியில அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே பாவியான மனிதர்களாக, இறை மறுப்பாளர்களாக மரணித்த மனிதர்களுடைய அந்த கபருடைய வேதனை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய காதுகளில் விலை செய்தானேயானால் இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? நிம்மதியா கடக்க முடியுமா? ஒரு நாள ஒரு செகண்ட நிம்மதியா அடுத்த நொடி பொழுதை கடக்க முடியுமா? அல்லாஹ் அதை மறைவாக வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க சொல்றாங்க, எனக்கு காட்டிய காட்சிகளை மட்டும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு காட்டி இருந்தால் நீங்கள் எந்த ஒரு ஜனாசாவையும் மன்னரை கொண்டு போய் அடக்கமே செய்ய மாட்டீங்க. அதனுடைய பயம், அதனுடைய அச்சம், அதனுடைய வேதனை, நீங்க உங்களுடைய குடும்பத்தாரை கொண்டு போய் அடக்கம் பண்ண மாட்டீங்க. எவ்வளவு பெரிய வேதனை, நான் என்னுடைய குடும்பத்தாரை நான் அடக்கமே செய்ய மாட்டேன் என்று சொல்லி நீங்கள் அந்த ஜனாசாவை இந்த பூமிக்கு மேலேயே வைத்திருப்பீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த விஷயம் மறைவானவற்றை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். அப்ப அதுல நிறைய வேதனைகள் சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்களுக்கு சொல்லிக்கொண்டே வருகிறாங்க. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வரக்கூடிய காலத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் இந்த மண்ணறை வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்லடியார்களுக்கு எப்படி இருக்கும், பாவியான மனிதர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் நிறைய செய்திகளின் மூலியமாக அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் தன்னுடைய தோழர்களை பக்குவப்படுத்தி நம்முடைய சமூக அல்லாஹ்வுடைய தூதருடைய சமூகத்திற்கும் அதை பக்குவப்பட வேண்டும் என்பதற்காக நமக்கு உபதேசி உபதேசித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் முதல் நாம் தொடர்ச்சியாக நாம் பார்க்கலாம். எதை சொன்னோமோ கேட்டோமோ அதன் அடிப்படையில் நம்முடைய உள்ளத்தில் அந்த செய்திகளை ஆழமாக பதிய வைத்துக் கொள்வோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.